தன்னுடைய பார்வை, தன்னுடைய பலம் இதெல்லாமே ரெண்டாம் இடத்துல கொடுத்துட்டு இருந்தாருங்க. அதை வச்சு நான் நல்ல பலன்கள் சொன்னேங்க. ஆனால் இப்போ அமர்வுக்குண்டான விஷயங்கள், அவருடைய பார்வைக்குண்டான விஷயங்களும் அவருடைய பலமும் மிகுதியாக கிடைக்கிது இந்த வக்கர காலத்தில். இந்த வக்கர கால பயிற்சி அப்படின்றது வந்து குரு சிம்ம ராசி முழுமையாக பயன்படுத்திக்கலாங்க. இது துலாத்துக்கு வரும்போது தன்னுடைய பலன்களை, தன்னுடைய பலத்தை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வக்கர காலத்தில் தன்னுடைய பலனை மேலும் அதிகப்படுத்திக்கிறார். எப்படின்னா, ஒரு வக்கர கிரகத்தோட பார்வை நீசன் மீது படும்பொழுது மிகுதியான நற்பலன்கள்ங்க. ஸோ அந்த வகையில் குருவோட ஆசீர்வாதம் சிம்ம ராசிக்கு எல்லா வகையிலும் நற்பலன்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. ஓம். அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் முதன்மையான கிரகம், சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முதன்மையாக எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். குரு பலன் வந்துடுதா, குரு மாற, குருவோட அனுகிரகம் இருக்கா, குருவோட பார்வை இருக்கா, குரு எந்தளவுக்கு ஒரு ஜாதகத்தை ஒரு கிரகங்களை பார்க்குது அப்படின்றத பொறுத்து அந்த ஜாதகருடைய முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் கணிக்கப்படும். ஸோ அந்த வகையில் இந்த குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வக்கர பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆங்கில தேதி பிரகாரம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணிக்கு குரு வக்ரம் வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த வக்ரம் அப்படின்னா ஒளி இழப்பு அப்படின்றத சொல்லலாம், இல்லைன்னா பின்னோக்கி நகருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக சூரியனிடமிருந்து தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒளியை பெறுகின்றது. ஸோ அந்த வகையில் தன்னுடைய இடத்தில் அமர்ந்த இடத்திலிருந்து சூரியனுடைய பார்வை எந்த அளவுக்கு விழுது அப்படின்னா ஐந்து கட்டத்துக்கு மேற்கொண்டு ஒரு கிரகம் அது சூரியன் நகர்ந்து போகிறார் அப்படின்னா அங்கே அந்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியன் ச சூரியனுடைய அமைப்பு அதை பொறுத்து, சூரியனுடைய அமர்வு அதை பொறுத்து அந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த இடங்களில் அந்த கிரகத்திலிருந்து தொலைவுக்கு சூரியனுடைய நகர்வு வரும்பொழுது கிரகம் வக்கரமாகுது. இந்த வக்கரங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கரமாவார், குரு பகவான் வக்கரமாவார், செவ்வாய் வக்கரமாகும். மற்ற கிரகங்கள்லாம் மாத பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களில் சூரியன் புதனும் சுக்கிரனும் சூரியனோடவே தொடர்பு ஏற்படும் பொழுது அஸ்தங்கம் அந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். பட் இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் இந்த வக்கர காலங்கள் வக்கர பயிற்சி ஏற்படுகிறது. மற்றபடி ராகுக்கள் கேதுக்கள், ராகு கேதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வக்கரத்தில் தான் சுற்றுது, பின்னோக்கி தான் சுயல்கின்ற ஒரு சூழ்நிலை, அது ஆல்ரெடி வக்கர கிரகங்களாகவே இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வக்கரம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் ஏன் இந்த பெயர்ச்சிக்கும் நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரம் குரு வக்கரம்னு ஆல்ரெடி ஏற்கனவே மென்ஷன் பண்ணி இருப்பாங்க அந்த ஜாதக கட்டங்களில். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் இந்த வக்கர காலத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், நடக்கக்கூடிய முயற்சிகளுக்குண்டான வெற்றி, செயல்பாடுகளுக்குண்டான வேகங்கள் எல்லாமே இந்த வக்கர காலங்களில் நடக்கும். குரு அப்படின்றவர் பொதுவாக எல்லாருக்கும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் தான். பட் அந்த வக்கர காலங்களில் சில பலன்களை மாற்றி தருவார். அப்படி எந்த கிரகத்துக்கு எந்த ராசிகளுக்கு முதன்மையாக நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வக்கர காலங்களில் ரிஷ மேஷ் ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் மிகுதியான நல்ல பலன்கள் எடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் இந்த ரெண்டு ராசிகளுக்கு எப்பொழுதும் கெடு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை முழுமையாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வக்கர பயிற்சியில் இந்த ரெண்டு ராசிகளுக்கு முதன்மையான பலன்களை எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். சிம்ம ராசி குருவோட ஆசீர்வாதம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வக்கர காலங்களில் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குறாரு அப்படின்றது தான். ஸோ ஏற்கனவே அவருடைய அமர்வுக்குண்டான விஷயங்கள் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் அமர்ந்தாலும் அப்படின்னா தன்னுடைய பார்வை, தன்னுடைய பலம் இதெல்லாமே ரெண்டாம் இடத்துல கொடுத்துட்டு இருந்தாருங்க. அதை வச்சு நான் நல்ல பலன்கள் சொன்னேங்க. ஆனால் இப்போ அமர்வுக்குண்டான விஷயங்கள், அவருடைய பார்வைக்குண்டான விஷயங்களும் அவருடைய பலமும் மிகுதியாக கிடைக்கிது இந்த வக்கர காலத்தில். இந்த வக்கர கால பயிற்சி அப்படின்றது வந்து குரு சிம்மராசி முழுமையாக பயன்படுத்திக்கலாங்க. இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சனி சூரியனோட சஞ்சாரம் மிகுதியான நற்பலன்கள்ங்க. தன்னுடைய ராசிநாதன் சூரியனுடைய சஞ்சாரம் மிகுதியான நற்பலன்கள். ஸோ அந்த வகையில் தை மாதம் வரைக்கும் இந்த வக்கர காலங்கள் இருக்குங்க. இந்த தை மாதம் வரைக்கும் நடக்கக்கூடிய வக்கர காலங்களில் ஐப்பசி மாதத்துக்குண்டான பலாபலன்கள் மிகுதியான பலன்களை, பாதி பலன்களை நற்பலன்களை கொடுத்தாலும் மீதி பலன்கள் குருவோட ஆசீர்வாதத்தால் மிகுதியான நற்பலன்கள் கொடுக்குங்க. எப்பயுமே இந்த தை மாதம், இந்த ஐப்பசி மாதம் சூரியன் துலாத்துக்கு வரும்போது தன்னுடைய பலன்களை, தன்னுடைய பலத்தை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வக்கர காலத்தில் தன்னுடைய பலனை மேலும் அதிகப்படுத்துகிறார். எப்படின்னா ஒரு வக்கர கிரகத்தோட பார்வை நீசன் மீது படும்பொழுது மிகுதியான நற்பலன்கள்ங்க. ஸோ அந்த வகையில் குருவோட ஆசீர்வாதம் சிம்ம ராசிக்கு எல்லா வகையிலும் நற்பலன்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு சூழ்நிலைக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே இவங்களுக்கு குருவோட சூரியன் தொடர்பு ஏற்பட்டால் மிகுதியான புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமும் நல்ல பலன்களாக இருக்கும். அதிலும் குறிப்பாக அரசியல் அரசியல்வாதிகளுக்கு உண்டான விஷயங்களில் தடைப்பட்ட ஏதாவது பிற்ப பின் பின்புலத்தில் அவருடைய பெயரை கெடுக்கக்கூடிய நபர்கள் உடன் இருந்தாலும் அவர்களையும் அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கரகுரு பயிற்சி இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி மாணவர்களுக்கு உண்டான விஷயங்களிலும் முழுமையான பலன்கள் கொடுக்கறதுக்கு குருவோட ஆசீர்வாதம் இருக்குது. சூரியன், இந்த சூரியன் சார்ந்த அத்தனை விஷயங்களும் தனக்கு சுபமான நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் சிம்ம ராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதுங்க. அதை எல்லாத்தையும் மீறி பித்ருக்காரகனுடைய விஷயங்கள், தந்தைக்குண்டான விஷயங்களை நான் இப்போது ஏதாவது மாற்றம் ஏற்படுத்திக்கணும், அவருடைய உடல் உபாதைகள் ஏதாவது சிரமங்கள் இருந்தாலும் அதையும் சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த குரு அமர்வு நல்ல நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல நல்ல சூழ்நிலைகள், பாக்கியத்துக்குண்டான விஷயங்கள் நடக்கிறதுக்கு குருவோட ஆசீர்வாதம் இருக்குது. குலதெய்வத்துக்குண்டான அனுகிரகம் இப்போது முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்குண்டான விஷயங்களை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நல்ல பலன்கள் உருவாக்கி தரும். வருகின்ற இந்த காலகட்டம் நமக்கு ஒரு புது முயற்சிகள் சொல்லப்போனோம்னா, உண்மையாக சொல்லணும்னா இந்த சிம்மராசிக்கு புது முயற்சிகள் இந்த நேரத்தில் வந்து வெற்றி கிடைக்கும். அது எதை சார்ந்த முயற்சிகளாக இருந்தாலும் நற்பலன்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். நல்ல பலன், நல்ல முயற்சிகளுக்கு நற்பலன்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு தொழில் அமைப்புக்குண்டான விஷயங்களில் இருக்கக்கூடிய இழுபறிகளை சரி பண்ணி தருவார். நாள்பட்டு வரக்கூடிய வராமல் இருக்கக்கூடிய கடன்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கும் அருமையான ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மராசிக்காரர் ஒரு நிலத்தில் ஒரு போர்வெல் போடக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக நீர்வளம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு. அதாவது இதுக்கு அப்புறம் முன்னாடி போட்டாலும் கிடைக்கும். பட் இந்த காலகட்டம் சரியான இடத்தை தேர்வு செய்து கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பை இந்த கிரகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தரும் பொழுது இதையும் அவர் பயன்படுத்தி இந்த காலகட்டத்துக்குண்டான வெற்றியை கொடுக்கலாம் அப்படின்றது தான். சிம்மராசி பொறுத்த மட்டும் மென்மேலும் பலன்கள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கிறதுக்கு காலையில் எப்பயுமே அவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுறது அவங்களுடைய ராசியை பலப்படுத்தும், அவங்களுடைய மனோபலத்தை பலப்படுத்தும், அவங்களுடைய எண்ணங்களை பலப்படுத்தும். அதே இந்த நேரத்தில் சாதாரணமாக இருக்கிறத தாண்டி இந்த நேரத்தில் முக்கியமாக இந்த வக்கர பயிற்சி காலங்களில் சூரிய வழிபாடு பண்ணுறதும் சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணுறதும் அவங்களுக்கு மென்மேலும் பலன்களை வாரி கொடுக்கறதுக்கு குருவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக துணையாக இருக்குது. எல்லா வகையிலும் இந்த வக்கர பயிற்சி காலங்கள் குருவோட வெற்றி கொடுக்கறதுக்கு குரு துணையாக இருக்கார். மிகப்பெருமையான புகழ் கொடுக்கறதுக்கும் குரு துணையாக இருக்கார். பயன்படுத்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.